கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய வார்த்தை எண்ணாகமம் 24:17. அவரை காண்பேன் இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன் சமீபமாய் அல்ல. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். அது மோவாபின் எல்லைகளை நொறுக்கி சேத் புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும். Numbers 24:17. I see him but not now, I behold him but not near. A star shall come out of Jacob, a scepter shall rise out of Israel and batter the brow of Moab and destroy all the sons of Tumult என்று வாசிக்கிறோம். பிலேயாம் இஸ்ரவேலை சாராத ஒரு தீர்க்கதரிசி. இஸ்ரவேலின் நம்பிக்கை நட்சத்திரம் ஒரு ஆளுமை வரும் என்று இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகையை பற்றிய தீர்க்க தரிசனத்தை கூறுகிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேலுக்கு மட்டுமல்ல, முழு உலகத்திற்குமான நம்பிக்கை நட்சத்திரமாக மேசியா கிறிஸ்து பிறப்பார் என்கின்ற ஒரு செய்தியை தீர்க்க தரிசனமாக அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் சத்துருவை பிசாசை ஜெயிக்கின்ற, பாவத்தின் பிடியிலிருந்து மனுக்குலத்தை மீட்டு ஆளுகை செய்கின்ற செங்கோலாக அவர் வருவார் என்பதை சொல்லி எதிர்கால நம்பிக்கையை குறித்து இங்கே பேசுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.